Welcome Thithi media. Captain Vijayakanth அவர்களும் சத்யராஜ் படமும் ஒன்றாக திரையில் மோதி வெற்றி தோல்வி திரைப்படங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யார் அதிகப்படியான வெற்றியை கொடுத்துருக்காரு, யார் அதிகப்படியான தோல்வியை கொடுத்துருக்காருன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் சத்யராஜ் இருவர் படங்களும் திரையில் மோதிய பாகம் ஒன்றில் இந்த திரைப்படத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உழவர் மகனும் சத்யராஜ் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஒன்றாக வெளிவருகிறது. இதில் உழவர் மகன் திரைப்படத்தை இயக்குனர் அரவிந்த்ராஜ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருக்கார். ராதா, ராதிகா போன்ற பல நடித்து மிக பிரம்மாண்டமான வெளி விழா கொண்டாடிய இந்த திரைப்படம். அதே சமயத்தில் சத்யராஜ் நடித்த ஜல்லிக்கட்டு திரைப்படத்தை இயக்குனர் மணிவண்ணன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் மற்றும் ராதா, சிவாஜி கணேசன் போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வரவேற்பு. இருவர் படங்களும் திரையில் ஒன்றாக மோதியதில் உழவர் மகன் தான் இந்த முறையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கிறது. அடுத்த மோதல் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தர்மம் வெல்லும், சத்யராஜ் அவர்களுக்கு வாத்தியார் வீட்டு பிள்ளை. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்மம் வெல்லும் திரைப்படத்தை இயக்குனர் கே ரங்கராஜன். இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த், கௌதமி போன்ற பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. வாத்தியார் வீட்டு பிள்ளை சத்யராஜ் அவர்களின் இயக்குனர் பி வாசு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்து நூறு நாள் ஓடி இரண்டு திரைப்படங்களுமே ஒரே ஆவரேஜாகத்தான் வெற்றியை பெற்றுள்ளது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தர்மம் வெல்லும், ராஜநடை என்ற இரண்டு படம் வந்தது. இவருக்கு வாத்தியார் வீட்டு பிள்ளை என்ற திரைப்படமும் வெளிவந்தது. அதே சமயத்து முதல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சத்திரியன், சத்யராஜ் அவர்களுக்கு மல்லிவெட்டு மைனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த சத்திரியன் திரைப்படத்தின் இயக்குனர் கே சுபாஷ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்தும் பானுபிரியா மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. மல்லுவேட்டி மன்னர் ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் ஓடியது. இரண்டு மோதல்களிலும் பார்த்தீங்கன்னா மல்லுவேட்டி மன்னன் இயக்குனர் மனோபாலா. இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த சத்திரியன் திரைப்படம் தான் இந்த மோதல்கள் வெற்றியை பெறுகிறார்கள். அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த புலன் விசாரணை, நடிகர் சத்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் நடிகன். இந்த இரண்டு படங்களும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. கேப்டன் விஜயகாந்த் நடித்த புலன் விசாரணை ஆர் கே செல்வமணி இயக்கியுள்ளார். நடிகன் திரைப்படத்தை பி வாசு இயக்கிறார். புலன் விசாரணை திரைப்படம் மிக பிரமாதமாக திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃப் நல்ல வசூல் கொடுத்து வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். நடிகன் திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் இரண்டு படங்களிலுமே மோதல் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த புலன் விசாரணை தான் இந்த மோதல்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வருகிறது. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கேப்டன் விஜயகாந்த், கேப்டன் பிரபாகரன், சத்யராஜ் அவர்களுக்கு பிரம்மா. இந்த இரண்டு திரைப்படங்களும் ஒன்றாக மோதுகிறது. கேப்டன் பிரபாகரன் இயக்குனர் ஆர் கே செல்வமணி, பிரம்மா இயக்குனர் கே சுபாஷ். இந்த முதல்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக நூறாறு நாள் மிகப்பெரிய ஒரு முந்நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த வெள்ளி விழா திரைப்படம் தான். அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடித்த பிரம்மா திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் இந்த முதலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் தான் வெற்றி. அடுத்த முதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சின்ன கவுண்டர், சத்யராஜ் அவர்களுக்கு ரிக்ஷா மாமா. இந்த இரண்டு படங்களும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. சின்ன கவுண்டர் இயக்குனர் ஆர் உதயகுமார், ரிக்ஷா மாமா இயக்குனர் பி வாசு. சின்ன கவுண்டர் திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த், சுகன்யா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம் சின்ன கவுண்டர். ரிக்ஷா மாமா திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொண்டாடிய சிறந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். இந்த இரண்டு மோதல்களும் பார்த்தீங்கன்னா கேப்டன் நடித்த சின்ன கவுண்டர் திரைப்படம் தான் ஒரு வெற்றியை பெற்றது கேப்டன் அவர்களுக்கு. அடுத்த மோதல்கள் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பரதன், சத்யராஜ் அவர்களுக்கு தெற்கு தெரு மச்சான் இரண்டு படங்களும் மோதிக்கொள்கிறது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் நடித்த சபாபதி தட்சிணாமூர்த்தி அவர்கள் இயக்கியுள்ளார் கேப்டன் நடித்த திரைப்படத்தை. அதே மாதிரி தெற்கு தெரு மச்சானை மணிவண்ணன் அவர்கள் இயக்கியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த பரதன் திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதே சமயத்தில் தெற்கு தெரு மச்சான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. இரண்டு படமுமே ஒரே மாதிரி வெற்றியை கொடுத்துள்ளது. அடுத்த முதல்வர் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வந்த காவிய தலைவன், அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் திருமதி பழனிசாமி. இந்த இரண்டு படங்களும் ஒன்றாக மோதிக்கொள்கிறது. காவிய தலைவத்தின் கே கோபாலகிருஷ்ணன் இயக்கியுள்ளார். அதே சமயத்தில் திருமதி பழனிசாமி திரைப்படத்தை ஆர் சுந்தரராஜன். இந்த இரண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு திரையரங்குகளில் கேப்டன் விஜயகாந்த், பானுபிரியா நடித்தது. சத்யராஜ் மற்றும் சுகன்யா நடித்திருக்கும் திருமதி பழனிசாமி இரண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜ் தான். திருமதி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. காவிய தலைவனும் ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இரண்டுமே ஒன்றாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கோவில் காளை, அதே சமயத்தில் சத்யராஜ் அவர்களுக்கு வால்டர் வெற்றிவேல். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கோயில் காளை கங்கை அமரன் இயக்கியுள்ளார். வால்டர் வெற்றிவேல் பி வாசு இயக்கியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கோயில் காளை நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. வால்டர் வெற்றிவேல் சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடித்திருந்த அந்த கோயில் காளை திரைப்படம் நூறு நாள் ஓடியிருந்தாலும் இந்த முறை பார்த்தீங்கன்னா வால்டர் வெற்றிவேல் என்ற திரைப்படம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடி மிக பிரமாதமாக இந்த முதல்னு பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் தான் வென்று பெற்றார். அடுத்த முதல்வர் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சேதுபதி ஐபிஎஸ் மற்றும் சத்யராஜ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த அமைதிப்படை. சேதுபதி ஐபிஎஸ் இயக்குனர் பி வாசு, அமைதிப்படை இயக்குனர் மணிவண்ணன். சேதுபதி ஐபிஎஸும் சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடி மிக பிரமாதம் ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். அதே சமயத்தில் அமைதிப்படை திரைப்படம் பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் இயக்கத்தில் சத்யராஜ் அவர்கள் கலக்கு கலக்கும் கலக்கியிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஜூப்ளி இரண்டு பேருக்குமே ஒரே மாதிரி வெற்றி கிடைத்தது. Okay friends, captain Vijayakanth Sathyaraj இருவர் படங்களுமே ஒன்றாக மோதிய பாகம் மூன்று திரைப்படங்களை பற்றி நாம் பார்த்தோம். பாகம் இரண்டில் இன்னும் ஒரு பதினெண்டு படங்கள் இருக்குது. அந்த படத்தை பற்றி நம்ம மொத்தம் பார்ப்போம், எத்தனை படங்கள் மோதி வெற்றி கொடுத்துருக்காரு என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தித்தி மீடியாவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இது போல செய்திகளை, சினிமா செய்திகளை தொடர்புக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாகம் டூவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.